Hi kids, story time. Amazing!
ஒரு ஊரில் ராஜு குமார் அப்படின்னு அண்ணன் தம்பி இருந்தாங்க. அவங்க ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியை சேர்ந்தவங்க. அப்பாவோ ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் கிளர்க்காக இருந்தாங்க. அம்மா ஹவுஸ் ஒய்ஃப். அப்பா எப்படியோ கஷ்டப்பட்டு தான் ரெண்டு பசங்களையும் நல்லா படிக்க வச்சாரு. ராஜு குமார் ரெண்டு பேருமே நல்லா ஸ்கூலும் காலேஜும் படித்து வெளியவும் வந்துட்டாங்க. ரெண்டு பேருமே இப்போ வேலை தேடவும் ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க வசிக்கிறது கிராமத்தில். ஒவ்வொரு தடவையும் இன்டர்வியூ அட்டன் பண்ண சிட்டிக்கு போகணும். எல்லா ஜாப் போர்ட்டலையும் அப்ளையும் பண்ணிட்டாங்க. பல தடவை ட்ரை பண்ணியும் அவங்களுக்கு எந்த கம்பெனிலையும் செலக்ட் ஆகவே முடியலை. ஒவ்வொரு தடவையும் ஃபெயிலியர் தான். ஒவ்வொரு முறையும் இன்டர்வியூ அட்டன் பண்ணவே கொஞ்சம் செலவும் ஆகுது. ஒரு கட்டத்தில் ரெண்டு பேருக்குமே பயம் வருது. நம்மளுக்கு வேலையே கிடைக்காம போயிடுமோ அப்படின்னு பயப்படவும் ஆரம்பிக்கிறாங்க. குமாரோ ஒரு கட்டத்தில் வேலை தேடுறத ஸ்டாப்பே பண்ணிட்டான். வீட்டில் நல்லா சாப்பிட்றது, தூங்குறது, இன்டர்நெட்டில் தேவையில்லாத வீடியோஸை பார்க்குறது, ஃப்ரெண்ட்ஸ் கூட நல்லா ஊர் சுற்றுறதுன்னு டைமை வேஸ்ட் பண்ணுறான். பட் ராஜு நல்லா யோசிக்கிறான். அடுத்த தடவை நம்ம இன்டர்வியூ அட்டன் பண்ணால் செலக்ட் ஆகிட்டு தான் வீட்டுக்கு வரணும் அப்படின்னு யோசிக்கிறான். வீட்டிலையே ராஜு இருந்து யூடியூப்பில் ஃப்ரீயாக சாஃப்ட்வேர் கற்றுக்கிறான். சாஃப்ட்வேர் நல்லா லேர்ன் பண்ணி விடா பயிற்சியும் எடுக்கிறான். அப்படியே ஒவ்வொரு ப்ராஜெக்டாகவும் பண்ணவும் ஸ்டார்ட் பண்ணுறான். அவன் ஃப்ரீ டைமில் நாம் ஏன் ஒரு யூடியூப் ஸ்டார்ட் பண்ணக்கூடாதுன்னு யோசிக்கிறான். சின்ன வயசுலேருந்து சேர்த்த காசில் ஒரு மைக்கும் வாங்குறான். அதை ஆர்டர் பண்ணுறது, அன்பாக்சிங் பண்ணுறதுன்னு ஃபஸ்ட்டு வீடியோவே அதை தான் க்ரியேட் பண்ணுறான். இப்படியே வாரத்துக்கு ஒரு வீடியோஸ் போட ஆரம்பிக்கிறான். சாஃப்ட்வேரையும் லேர்ன் பண்ணுறதை ஸ்டாப் பண்ணவே இல்லை. நல்லா லேர்ன் பண்ணுறான். ஆனால் அவன் வீடியோஸ் எதுவும் பெருசாக ரீச் ஆகலை. ஆனாலும் அவன் வீடியோஸ் போட்டுக்கிட்டே இருக்கான். இப்படியே three month, six month, one இயர்னு ஆகுது. இப்போது ராஜு சாஃப்ட்வேர் நல்லா லேர்ன் பண்ணிட்டு ரெண்டு ப்ராஜெக்ட் கம்ப்ளீட் பண்ணியும் வச்சுட்டான். அவன் யூடியூப்ஸ்லையும் இப்போ டென் கே சப்ஸ்கிரைபர் வந்துட்டாங்க. அவனும் இப்போ ஜாபுக்கு அப்ளை பண்ணுறான். ஒரு கம்பெனியில இருந்து இன்டர்வியூ டேட்டும் அனௌன்ஸ் பண்ணுறாங்க. அட்டன் பண்ணுறதுக்கு ராஜு சிட்டிக்கு போகிறான். இந்த தடவை அவன் செலக்ட் ஆகிட்டான். கால் லெட்டரோட வீட்டுக்கு வர்றான். அப்பாவுக்கும் ரொம்ப சந்தோஷம். ஒரே வாரத்தில் ஜாப்ல ஜாயின் பண்ணோம். ஸோ ராஜு சென்னையில் ஒரு ஹாஸ்டல் பார்க்குறான். உடனே அங்கே ஷிஃப்ட்டும் பண்ணுறான். வேலைக்கு போக ஸ்டார்ட்டும் பண்ணிட்டான். கண்டினியூவாக ஒரு சைடு வீடியோஸ் அப்லோட் பண்ணுறது, கரெக்டாக வேலைக்கு போகிறதுன்னு அவன் ரொட்டீன் லைஃப்பை ரொம்பவே பிஸியாக வச்சுருக்கான். இப்படியே ஒரு மாதம் ஆகுது. இப்போது ராஜுவுக்கு ஃபஸ்ட் மந்த் சேலரியும் வந்துருச்சு. தான் செலவுக்கு போக மீதி பணத்தை அப்பாவுக்கு அனுப்பி வைக்கிறான். வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷம். குமாருக்கு ஒரே வருத்தம், ச்சே நாம தான் டைமை வேஸ்ட் பண்ணிட்டோம், நம்ம தம்பி ராஜு நல்ல வேலைக்கு போயிட்டான். நாமளும் எப்படியாவது ஒரு வேலைக்கு போகணும்னு குமார் யோசிக்கிறான். ஸோ இதுல இருந்து என்ன தெரியுது? கண்டினியூவாக நம்ம ஒரு விஷயத்தில் ஃபெயிலியர் ஆனாலும் நம்ம முயற்சி பண்ணுறதை ஸ்டாப் பண்ணவே கூடாது. நம்மக்கிட்ட என்ன ட்ராபேக் இருக்குது அப்படிங்கிறத ஃபைண்ட் பண்ணி அதை ரெக்டிஃபை பண்ண பார்க்கணும். டைமை வேஸ்ட் பண்ணவே கூடாது. ஏதாவது ஒரு விஷயத்தை கற்றுக்கிட்டே இருக்கணும், முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். Try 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 until you succeed. விடா பயிற்சியும் விடாமுயற்சியும் இருந்தால் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.